ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரே போற்றி. ஓம் நம சிவாய. என் பேர் லதா ஃப்ரெண்ட்ஸ், லதா. இன்றைக்கி நம்ம YouTube channel U T O space T V universal temple organisation டிவிக்காக இப்போ நம்ம நாகாத்தம்மன் திருக்கோயிலுக்கு எப்படி நம்ம பஸ்ஸில் தான் போகணும். நான் தாம்பரம் வரைக்கும் பஸ்ஸில் வந்துட்டேன். தாம்பரம் வரைக்கும் ஒயிட் போர்டு கிடச்சிது. தாம்பரத்துலேருந்து இந்த இந்த படிக்கட்டு இதெல்லாம் நம்ம எஸ்கலேட்டரில் ஏறி அதுக்கப்புறமா நான் இந்த படிக்கட்டு வழியாக இறங்கி வந்தால் தான் இந்த பஸ் ஸ்டாப் வரும். ஸோ இதுக்கே எனக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் எஸ்கலேட்டரில் ஏறி வந்தேன்னு சொன்னேன் இல்லையா, எஸ்கலேட்டரில் ஏறணும். தாம்பரத்துலேருந்து இறங்கி இந்த எஸ்கலேட்டரில் ஏறி அதுக்கப்புறமா பஸ் ஸ்டாண்டுக்கு நான் அந்த படிக்கட்டு வழியாக நடந்து போனேன். நடந்து போகிறதுக்கே எப்படியும் ஒரு இருபது நிமிஷம் ஆகிடும். ஏன்னா ரொம்ப ரொம்ப தூரம் இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு பஸ்ஸு கிடச்சிது. நான் சந்தோஷமாக ஏறினேன். அந்த பஸ்ஸு பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஒன் ஏன்ட்டாங்க. தேர்ட்டி ஒன் ஏன்னா அகரம் வரைக்கும் தான் போகும். நான் போக வேண்டியது வேளச்சேரி. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, நான் இப்போது நான் திருப்பி நான் இந்த பஸ்லேருந்து இறங்கி நான் வேறு பஸ்ஸில் தான் நான் ஏறி ஆகணும். ஏன்னா நான் தப்பான பஸ்ஸில் நான் ஏறிட்டேன். சில சமயம் டென்ஷனில் எந்த பஸ்ஸில் ஏறுறேன்னு எனக்கே தெரியல. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, நான் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வந்து அதுக்கப்புறமா நான் இன்னொரு பஸ்ஸில் நான் ட்ரை பண்ணி எனக்கு எந்த பஸ்ஸு வேணுமோ நான் ரெண்டு மூணு பேர்கிட்ட விசாரித்தேன். விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் அந்த பஸ்ஸில் நான் கரெக்டான பஸ்ஸில் நான் ஏற ட்ரை பண்ணேன். அப்புறம் எனக்கு கரெக்டான பஸ் கிடச்சிருச்சு. அப்போ அந்த பஸ்ஸு பேர் வந்து ஃபிஃப்டி ஒன், ஐம்பத்தி ஒன்று. அந்த ஃபிஃப்டி ஒன் பஸ் வந்து கரெக்டாக வேளச்சேரி வரைக்கும் போகும். நான் போக வேண்டிய இடம் விஜயநகரம்ன்றது ரெண்டு இடம் இருக்குது. வேளச்சேரி விஜயநகரம் இருக்குது, மேடவாக்கம் விஜயநகரம் இருக்குது. நான் போக வேண்டிய இடம் மேடவாக்கம் விஜயநகரம். உட்காரவும் இடம் கிடச்சிது. ரொம்ப டயர்டாகிடுச்சு. ஏன்னா பஸ்ஸு மாறி ஏறினது, நடந்து வந்தது. அப்புறம் பஸ்ஸு நம்மளுக்கு கிடைக்குமா, டைமுக்கு நம்ம அங்கே போகணும். ஏன்னா பூங்கரக ஊர்வலம் வந்து ஊர் முழுக்க வந்துட்டாங்கன்னா அவங்க எவ்வளோ தூரம் போயிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம நடந்து போனதுனால பஸ் ஸ்டாண்டுக்கு நான் இறங்குற இடத்துலேருந்தே ஒரு இருபது நிமிஷம் ஆகும் நடந்து கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு. அதனால் நிறைய டென்ஷன் இருந்துச்சு. திருப்பியும் நம்ம அங்கே போயிட்டு வெயிலில் வீடியோஸ்லாம் கவர் பண்ணணும் அப்படின்னு. இப்போ போதிலையா அந்த பஸ்ஸில் தான் நான் இறங்கினேன். ஸோ நான் இந்த இடத்துல தான், இது வந்து மேடவாக்கம் விஜயநகரம் அப்படின்ற ஒரு இடம். இந்த இடத்துல இருந்து நான் ஒரு கால் மணி நேரத்துக்கு நடந்து போகிறேன். ஸோ நான் இந்த இடத்துக்கு கோயிலுக்கு வரணுன்னா நான் ரெண்டு பஸ்ஸு மாறி வரணும். ஒரு ரெண்டு கிலோமீட்டர், ரெண்டரை மூணு கிலோமீட்டர் கூட இருக்கும் நடக்கணும். அதுக்கப்புறமா நான் இந்த பஸ் பஸ் பிடிக்கிறதுக்கு பஸ் ஸ்டாண்டு, அந்த ஸ்டெப்ஸு, எஸ்கலேட்டர் இது எல்லாமே யூஸ் பண்ணணும். எப்படியும் எனக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகுது இந்த கோயிலுக்கு வர்றதுக்காக. இருந்தாலும் நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் எவ்வளோ ட்ராவலிங் வந்து எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் கூட, ஏன்னா சில சமயம் சாப்பிடக்கூட நேரம் இருக்காது, பஸ்லேயே சாப்பிட்டுட்டு வந்துடுவேன். ஏன்னா பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பணும், வீட்டில் வேலை இருக்கும், வீடியோஸை நான் காலையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தால் நைட்டெல்லாம் உட்காந்து அப்லோட் பண்ணணும். நிறைய வேலை இருக்கிறதுனால எனக்கு சாப்பிடக்கூட டைம் ஒதுக்கி வேறு வேலை நம்ம பண்ணலாமே அப்படின்ற மாதிரி தான் மனசு போகும். ஸோ அதனால் நான் பஸ்லேயே உட்காந்து சாப்பிட்டுட்டேன். கொஞ்சம் சாப்பாடு கொண்டு வந்திருந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த கொடியெலாம் பார்த்த உடனே, அப்பா நம்ம கோயிலாண்ட வந்துட்டோம் அப்படின்னு. ஏன்னா கோயிலுக்குள்ளே வர வரைக்குமே மனசில் வந்து டைமுக்கு போகணும், டைமுக்கு அங்கே வேலை ஆகணும், டைமுக்கு நம்ம வீடியோஸ் எடுக்கணும் அப்படின்னு. அப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம், ஒன்றரை கிலோமீட்டர் கூட இருக்கும். அந்த தூரத்தில் தான் பூங்கரக ஊர்வலம் தொடங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் சனிக்கிழமை போனேன் இல்லையா, ஒம்பது பத்தரை ராகு காலம். அதனால் பத்தரை மணிக்கு மேலே ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியும் நான் அவங்கள போய் நான் பார்த்துட்டேன். ஏன்னா வர வழியெல்லாம் மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு அது எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நான் கோயிலுக்கும் உள்ளே போயிட்டு சாமியை பார்த்துட்டு வந்தேன். சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் வீடியோவும் எடுத்தேன். வீடியோ எடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக அவங்க வீட்டுக்கு வந்து ஆரத்தி எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சு பாத பூஜை பண்ணி சாமிக்கு கற்பூரம் ஏற்றி தேங்காய் பழம் வெத்தலை பாக்கெலாம் வச்சு அதுக்கப்புறம் சாமியை சுற்றி வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக சாமி கும்பிட்டாங்க. எனக்கும் அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நானும் அவங்கக்கிட்ட என்னோடய யூடியூப் அட்ரஸை வாங்கிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நம்ம யூடியூப் வந்து கோயில் பற்றி போடுறாங்கன்னு சொல்லும்போது. இந்த இடத்துல எனக்கு ரொம்ப அந்த இயற்கையோட சக்தி, அந்த அம்மாவோட சக்தியை பார்க்கணும். நல்லா குடம் தூக்கிட்டு வந்தவர் திடீர்னு கீழே ஒரு மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபோர்ஸ் மாதிரி ஒரு அட்டாக் ஆச்சு. ஆனால் அதுக்கப்புறமா அந்த குடம் தூக்குறவங்கள மாற்றிட்டாங்க. மாற்றி இன்னொருத்தர் தூக்கிட்டு வந்தார். அந்த அம்மாவோட சக்தி எப்படி இருக்குன்றதை நம்ம எல்லாருமே பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா நான் கோயிலுக்குள்ளே வந்து பார்த்தேன்னா கோயிலில் அன்னதானம்லாம் கொடுத்துட்ருந்தாங்க. அன்னதானம் கொடுத்துட்ருந்தாங்க. என்னையும் சாப்பிட சொன்னாங்க. நான் அப்போ தான் சாப்பிட்டுட்டு வந்தேன். அதனால் என்னால் சாப்பிட முடியல. லக்ஷணாக்கு மட்டும் கொஞ்சோண்டு கொடுங்கக்கான்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டேன். கோயிலில் ரொம்ப அன்பானவங்க எல்லாருமே. நம்ம யூடியூப் எடுக்க போனால் கூட நம்மளை விசாரிப்பாங்க, எப்படிம்மா இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, தண்ணி குடிக்கிறீங்களா, உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதான்னு. நம்ம முன்ன பின்ன தெரியாதவங்க யாருன்னே நம்மக்கிட்ட அவ்வளோ அன்பாக இருக்கிறது உண்மையிலேயே நம்ம பெரிய நம்ம புண்ணியம் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்ற நிலமையில நான் யோசிச்சுப்பேன். நானே சந்தோஷப்பட்டுப்பேன். அன்பான வார்த்தைகள் பேசுகிறது தான் ரொ உண்மையிலே இந்த உலகத்துலேயே நான் விரும்புகிற ஒரு பெரிய விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அன்புக்காக மட்டும்தான் உலகம் எல்லாமே, உயிர்கள் எல்லாமே இயங்குது. அப்புறம் தம்பி அந்த பூங்கரக ஊர்வலத்தை தூக்கிட்டு வந்திருந்தார். இந்த தம்பிங்க எல்லாருமே ரொம்ப அன்பாக இருந்தாங்க. நான் வீடியோக்கு எடுத்து பேசும்போது அவங்க மேலே அடிக்கிறது அதெல்லாம் கூட கம்மி பண்ணிக்கிட்டாங்க. நீங்கள் பேசுங்கம்மா, நாங்கள் அடிச்சுக்கிறோம் அப்புறமா அப்படின்னு. இவர் இந்த பெரியவர் வந்து எனக்கு நீங்கள் வீடியோஸ்லாம் அமுச்சு விடுங்க. நாங்கள் வெயிலில் எவ்வளோ தூரம் அந்த கோயிலில் இருக்க தெய்வத்துக்காக அவங்க உழைக்கிறாங்கன்றதை நம்மளால் பார்க்க முடியுது. அவங்க யாருக்குமே தூக்கமே இல்லை. மூணு நாள் நாலு நாளைக்கு தூக்கமே இல்லை. நைட்டு ஃபுல்லாகவும் வேலை செய்கிறாங்க கோயிலில். காலையில் முழுக்கவும் வேலையாக இருக்குது. இந்த மாதிரி இவ்வளோ வேலைகளுக்கு இடையிலையும் எப்படி தான் கோயில் திருவிழா அவ்வளோ பிரம்மாண்டமாக எல்லாருமே சேர்ந்து அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. உண்மையிலேயே பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம கோயில் பற்றி நம்ம எல்லார்கிட்டேயுமே எடுத்து காமிச்சதில் எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே சாமிங்களெல்லாம் பார்க்கலாம். அருள்மிகு ஸ்ரீ கால பைரவரை பார்க்கலாம், கருப்பண்ண சுவாமியை பார்க்கலாம், ஸ்ரீ முத்துமாரி அம்மனை பார்க்கலாம். அப்புறம் இங்கே பூங்கரக ஊர்வலம் இந்த இடத்துல தான் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. பதிவிளக்கு போட்டிருந்தாங்க. அம்மனுக்கு கூழ் படைத்தல், அதுக்கப்புறம் வந்து அம்மாவுக்கு எதுவாக இருந்தாலும் இந்த இடத்துல தான் சாமி ஆடுதல், அது எல்லாமே நடந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த ஜென்மத்தில் இந்த வாழ்க்கையில் நம்மளுக்கு இப்படி ஒரு குடுப்பனையா, இவ்வளோ தெய்வங்களை நம்மளால் தரிசனம் பண்ண முடியுது, கோயில்களுக்கு செல்ல முடியுதுன்னா உண்மையிலே அது பெரிய விஷயம். நம்ம யூடியூப்பில் நம்ம கோயில் பற்றி பதிவிடுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதுக்கப்புறம் நான் சார் கிருஷ்ணமூர்த்தி சாருக்கு நன்றி சொல்கிறேன். ஏன்னா கிருஷ்ணமூர்த்தி சார், நான் எனக்கு ஒரு சில வேலை தெரியல, நான் எப்படி பேசணுன்றதே எனக்கு தெரியல. ஆனால் நான் சில வார்த்தைகள் வந்து நான் தெரியாமல் பேசியிருந்தா கூட சார் வந்து என்னை எதுவுமே கண்டிக்கவும் இல்லை, என்னை திட்டவும் இல்லை. அதுக்கப்புறமா ஓம் சக்தி.